அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஓடிஜி வாங்கின வீடியோ தான். அப்படியே டே விலாகும் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிடலாம். காலையில் எழுந்திரிச்சோடனே மேடம் கரெக்டாக கிச்சனுக்கு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துடலான்னு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
டேய் குட்டி, சிரிங்க, கண்ணடிச்சு காமிங்க. எந்திரி சொல்லுமா, டைம் ஆயிடுச்சு சொல்லுமா. எந்திரி அக்கா சொல்லு, டைம் ஆயிடுச்சுக்கா, சாப்பிடணுங்க்கா. அம்மா குட்டி தோசை சுட போறாங்களே சொல்லிடு, வி வி சொல்லு. அஷா குட்டி, குட்டி தோசை வேணுமா? நீ அம்மா அப்பா சொல்லுங்க, வேணுமா? எத்தனை பசிக்குது சொல்ல. அஷா குட்டிக்கு பசிக்குதா? நீ பார்த்து சொல்லுங்க தங்க கிளி. ஐயோ ஐயோ, அம்மா பசிக்குது எப்படி கேட்டா மாட்டேன்? பசி யார் சொல்லி கொடுத்தா? மாமாவா? கசா மாமாவா? நல்லா இல்லையா அந்த பிஸ்கெட்டு? ஐயோ, நல்லா இல்லைன்னு பெட்டில் வைக்கக்கூடாது, எறும்பு கடிக்கும். அப்புறம் உன்னைய தான் கடிக்கும் எறும்பு, இங்கெல்லாம் வைக்கக்கூடாது. ஆ, வெரி குட். ம், பேம்பர்ஸ் அவுத்துட்டிங்களா? அவுக்கவே இல்லை, அவுக்கவே இல்லை. பேம்பர்ஸ் போட்டிருக்கீங்களா? காமிங்க காணா. ஓகே, சீக்கிரம் எந்திரி அப்படின்னு சொல்லு. அம்மா அடிப்பாங்க. ஆ அக்கா கொடு. என்னம்மா சொல்றா? வர மாட்டேங்கிறாளம்மா. அக்கா எந்திரிங்க, அப்புறம் சாப்பாடு இல்லை சொல்லு. ஏ அஃப்ரீன் அக்கா. ஐயோ அழகு குட்டி. சாப்பிடும்போது என்ன சொல்லணும்னு சொல்லுங்க. வெரி குட். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. தங்கம் தங்கம் அல்ஹம்து சொல்ல மாட்டேங்கிறா. போறேன் அம்மா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல மாட்டேங்கிறா. நம்மளை படைச்சது யாருமா? அப்படி சொல்லக்கூடாது சொல்லியிருக்கேல்ல. நம்மளை படைச்சது யாரு? அல்லா. சொல்லக்கூடாதுமா, அல்லா அடிப்பான். நம்மளை படைச்சது யாரு? அல்லா. நம்மளை படைச்சது யாரு? சொன்னாதான் சோறு தருவேன். நம்மளை படைச்சது யாரு? நான் தரமாட்டேன். குட்டி தோசை, குட்டி தோசை தரவே மாட்டேன். நம்மளை படைச்சது யாரு? அல்லா. தோசை நம்மளை படைச்சது யாரு? தோசை வேணும்னா ஒழுங்கா சொல்லு. நம்மளை படைச்சது யாரு? யாரு? அஃப்ரா பாத்திமாவா? ஓ, தோசை கிடையாது. அல்லா சொல்லுமா. ம், ஆமாம்.
அல்லா ரப்பு. பசிக்குதாடி. இந்த மாவு கரைச்சிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம அஃப்ரா குட்டிக்கு தோசை ஊற்றிடலாம். ஓகே, சரி, நெய் ஊற்றி தோசை ஊற்றி கொடுத்துடலாம். என்ன செல்லம்? குட்டி தோசை நெய் ஊற்றி தான் அம்மா ஊற்றுறேன். ஆமாம், இந்த ஸ்டிக்கர் மாற்ற சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. நானும் ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துருச்சு இன்னைக்கு. இன்னைக்கு எப்படியாவது இந்த ஸ்டிக்கரை நம்ம மாற்றிடலாம். அது ஃபஸ்ட்டு இருந்தவங்க ஒட்டியிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் பிக்கவும் வரவே மாட்டேங்குது. ஆனால் ஒரு மாதிரி எண்ணெயெல்லாம் இதாகி கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி தான் வருது, பிக்கவே வர மாட்டேங்குச்சு. நானும் பிச்சு பார்த்தேன், வரவே இல்லை. இன்னைக்கு நம்ம அந்த ஸ்டிக்கரை ஒட்டிடலாம். ஸ்டிக்கர் வாங்கியிருக்கேன், நேற்று தான் வந்துச்சு. இன்னைக்கு ஒட்டிடலாம். ஃபஸ்ட்டு மேடம்க்கு வந்துட்டு தோசை ஊற்றி கொடுத்துருவோம். என்ன மேடம்? என்ன தோசை மேடம்? எத்தனை தோசை? எவ்வளோ ஒல்லியாயிட்ட பாரு அஃப்ரா குட்டி, சட்டையெல்லாம் இழிஞ்சு வருது. சாப்பிடாம ஒல்லியாயிட்ட. நான் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தோசை ஊற்றிடலாம். ஊற்றிட்டேன். தங்கத்துக்கு தோசை ஊற்றியாச்சு, குட்டி தோசை. இது கொஞ்சம் பெரிய தோசை. அப்படி நமக்கு வந்துட்டு குட்டி குட்டியாக ஊற்றுவேன். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு பாலில் பிசைஞ்சு சாப்பிடுவாங்களா, மொறு மொறுன்னு ஊற்றி கொடுக்க முடியாதுல்ல, அதனால் இந்த மாதிரி ஊற்றிக்கிறது. இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும். இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிருக்கு. அது கூட தெரியாமல் நல்லா தூங்கியாச்சு. என்ன தங்கம்? சரி, மேலே ஏற வேணாம். அம்மா வரேன், அம்மா வரேன். அம்மா வந்து அக்காவை அடிக்கிறேன். அவங்க அக்கா எந்திரிக்கலையா, அவளை எழுப்புனாதான் இப்போ அவளுக்கு மனசு ஆறுமே. நம்ம அஃப்ரா குட்டிக்கு மேடம்க்கு தோசை ஊற்றிருக்கேன் சொன்ன மாதிரி. என்ன தங்கம், பேச முடியாது, வாய்ப்பு இல்லை. எனக்கு தண்ணி வேணுமா? போய் குடிங்க போங்க. நம்ம அஃப்ரா குட்டி வச்சுட்டு பேசிட்டு வீடியோவே போட முடியாது. ஃபஸ்ட்டாச்சு நம்ம அம்மா வீடு இருந்துச்சு, கீழே அமுச்சு வச்சுட்டு என்ன சொல்கிறது வீடியோ எடுக்கலாம். இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்ல. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இப்போ விளையாடுறாங்களா, அதனால கொஞ்சம் கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்குறாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த வளையல் வந்துட்டு கோல்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. உங்கள் பேங்கிள் கலெக்ஷன் போடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. பேங்கிள் கலெக்ஷன்லாம் எதுவும் இல்லை சிஸ்டர், இது வந்துட்டு கோல்டு தான், அம்மா வாங்கி கொடுத்தது, எனக்கு வாங்கி கொடுத்தது. அவ்வளோதான். ஒரே ஒரு வளையல், இந்த ரெண்டு வளையல் தான் வச்சுருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளோதான். பெருசாக கோல்டு கலெக்ஷன் வளையல் கலெக்ஷன் அப்படிலாம் எதுவும் இல்லை சிஸ்டர். இருந்தால் போட போகிறேன், இல்லை அவ்வளோதான். அவங்களும் இதே மாதிரி மாடல் வச்சுருக்காங்களா, அதனால் கேட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு தோசையும் வெந்துருச்சு. இப்போ மேடம்க்கு ஊட்டி விட்டுட்டு பெரிய மேடம் எழுப்பி எப்பயும் போல் கிளப்பணும். இன்றைக்கி வந்துட்டு ஒரு டே மீ விலாக்னு வச்சுக்கலாம். என்னோட டே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டே மீ விலாக் தான் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான். நம்ம வீட்டில் வந்துட்டு ஷெல்ஃப் வந்துட்டு இது ஒரே ஒரு ஷெல்ஃப் மட்டும்தான் இருக்கா, அதனால் பாத்திரம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. அதனால் ஸ்டாண்ட் வாங்கியிருக்கேன். அது என்னென்ன ஸ்டாண்ட் வாங்கினேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவ்வளோதான், பெருசாக எந்த அப்டேட்டும் கிடையாது. ஊருக்கு போயிட்டு வந்ததே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. எப்போ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எப்படா நம்ம சென்னைக்கு வருவோம், நம்ம ஊருக்கு வருவோம், நம்ம வீட்டுக்கு வருவோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வந்தாச்சு கடைசியில்.
நான் வந்து நம்ம அஃப்ரீனை வர்றது கூட இல்லை, அஃப்ரீனை கூட்டிகிட்டு போயிருந்தா கூட ஒரு மாதிரி ஹாப்பியாக அங்கேயே இருந்திருப்பேன். எனக்கு கம்பம் பிடிக்கும், ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அஃப்ரீனை விட்டுட்டு போனதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாக போச்சு. இன்ஷால்லா இனிமேல் ஒரு நாளாக இருந்தாலும் அஃப்ரீனை கூட்டிகிட்டு போயிடணும், இங்கே எங்கேயுமே விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா அங்கே உட்காந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அழுகையாக வருது. இந்த இந்த இடத்துலலாம் ஒரு மாதிரி வலிக்கும்ல, அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. அஃப்ரீனாத்தெல்லாம் பயந்து நான் உள்ளக்க எல்லார்கிட்டையும் சொல்லாமல் வெளியில் போய் உட்காந்துட்டு இருப்பேன். ஒரு மாதிரி இங்கே பெயின் வந்துடும் எனக்கு, ஸ்ட்ரெஸ் ஆனாலே இங்கே பெயின் வந்துடும், இந்த சைட் ஃபுல்லாக வலி வந்துருமா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. பயந்து போயிட்டேன், ஐயோ என்னடா இது பிள்ளைய விட்டுட்டு வந்து நமக்கு வேற இப்படி ஆகுதேன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன சொல்கிறது, வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு மாதிரி ஹாப்பியாச்சு. நிறைய பேர் வந்துட்டு ஏன் வீடியோ போடலை, ஏன் வீடியோ போடலைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. எப்போக்கா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்ஷால்லா இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஓடிஜி வாங்க போவோம், அந்த வீடியோவும் நான் போடுறேன். நிறைய பேர் துவா பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வேறு பிடிச்சிட்டோம்ல, வாடகை வேற கொடுக்கணும்ல. அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கிட்ட லீவ் போட்டாங்க. பாவம் வந்ததுலேருந்து காலையிலேயே வேலைக்கு போயிட்டாங்க. எனக்கு அது ஒரு கவலையாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்ட் கொஞ்சம் அதிகம்ல, அவங்க அவங்க கஷ்டப்பட்டு நான் கொடுத்துக்கிருவேன், நீ வாய மூடு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். இன்ஷால்லா அல்லாஹ் வந்துட்டு லேசாக்குவா, எல்லாத்துக்குமே ஒரு வழி வச்சிருப்பாள்ல, அதே மாதிரி இதுக்கும் ஒரு வழி வச்சிருப்பா. அப்படின்னா பாவம் வந்ததுலேருந்து ஓடிட்டு இருக்காங்க. என்ன தங்கம்? நல்லா அவங்க அந்த மேடம் கிட்ட தண்ணியை கொடுத்தோன்னு நல்லா கொட்டி வளர்ப்பிட்டு இருக்காங்க. சரி நம்ம வீடியோ பார்க்கலாம். சென்னை பார்த்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கு. உங்க ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதான்னு சொல்லுங்க. என்னம்மா கொசு கடிக்குது. அப்புறம் குட்டி இப்போ சாப்பிட போறாங்க. என்ன தங்கம்? அம்மாடி காலெல்லாம் கொசு கடிக்குதுமா பிள்ளையாச்சே. வீடியோ எடுக்கிறேம்மா. எவ்வளோ கொலஸ்ட்ராலு வீடியோ தான். சொல்லுமா, கொசு கடிச்சிச்சு சொல்லுமா. அக்கா வராளா? சீக்கிரம் வா சொல்லு. தூங்கு மூஞ்சி அக்கா இங்க படுப்பா பாரு. பத்தியா எப்படி பண்றா பத்தியாம்மா? சொன்ன பேச்சே கேட்க மாட்றாம்மா. அங்க படுக்கிறா இங்க படுக்கிறா. சரி வா நீ சாப்பிடு வா. அப்புறம் அப்படி சாப்பிடுவோம்.
மேடம்க்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களே அவங்க அக்காவையும் குளிக்க வச்சு முடிச்சாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சாச்சு. அவங்க ரெண்டு பேரும் வெளியில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தோசை ஊற்றி வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே தோசையை சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்ச் செய்யலாம். இன்றைக்கி லஞ்ச் என்னன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்கா, அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியது தான். நல்லாயிருக்கும். இட்லியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இட்லி எனக்கு மட்டும்லாம் ஊற்ற முடியாதுல்ல, அதனால தோசையை ஊற்றியாச்சு.
இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு வச்சுட்டு அப்படியே உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலான்னு. நம்ம வந்துட்டு ட்ராவலில் இருந்தனால இப்போ மாம்பழம்லாம் சாப்பிட்றனால கொஞ்சம் ஸ்டொமக் பெயின்லாம் இருக்கும்ல, அதனால் சரி இன்றைக்கி சிம்பிளாக ரெடி பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலையும் இருக்குல்ல, கடைக்கெலாம் போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் வந்துட்டு சிம்பிளாக மோர் குழம்பு வச்சுட்டேன். ஆனால் மோர் குழம்பு தான் நம்ம வீட்டில் நிறைய எல்லாருக்குமே ஃபேவரட். அஃப்ரீன் அம்மாவுக்கு, அவங்க அத்தாக்கு எல்லாருக்குமே. இது மோர் குழம்புன்னு சொல்லக்கூடாது, தாளிச்ச மோர். தாளிச்ச மோர் ரெடி பண்ணியாச்சு. எப்பயும் போல் தான் கடுகு உளுந்து, இஞ்சி அதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு போட்டுட்டு மிக்சியில் வந்துட்டு தயிர் அடித்து ஊற்றிட்டேன். வேணுன்ற அளவுக்கு நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கையும் ஃப்ரை பண்ணியாச்சு. நான் ஆன்லைனில் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன்ல, அதுவும் வந்துருந்துச்சு. இந்த ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வந்துட்டு நம்ம ஸ்பைசஸ்ஸு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நம்ம ஸ்டாண்டில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா மூணு, என்ன சொல்கிறது, மூணு பார்ட்டிஷன் வச்சுக்கலாம். மூணு பார்ட்டிஷன் இந்த மாதிரி இருக்கும். சரி யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். நம்ம புது வீடு மாறினாலும் மாறினோம், என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிக்கிட்டே தான் இருந்தேன். கொஞ்சம் நல்லா இருக்கும்ல வீட்டில் செட் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரை வந்துட்டு நான் நீட்டாக ஆக்கணும். கிச்சன் மேலே இருக்குல்ல அந்த பேப்பரை வந்துட்டு நீட்டாக ஆக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் மாதிரி வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த ஸ்டாண்டு கீழே திங்ஸ் எல்லாம் வைக்கிறோம்ல, அடுப்புக்கு கீழே வந்துட்டு திங்ஸ் வைக்கிறோம்ல, பக்கெட் அந்த மாதிரி, அதை வந்துட்டு இது மேலே வச்சிட்டோம்னா கீழே வந்துட்டு ஒரு மாதிரி கருப்பாகாமல் இருக்கும், தூசியும் ஈஸியாக பெருக்கிடலாம்ல. அதனால் இந்த மாதிரி ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். கொஞ்சம் கம்மியாக சம்டைம்ஸ் போடுவாங்கல்ல, அந்த டைம் வந்துட்டு செக் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒன்று ஒன்றா எனக்கு என்ன சொல்கிறது, இதெல்லாம் போட்டு எப்படியும் ஒரு 15 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா எனக்கு இப்போ தான் வந்துட்டு ரிசீவ் ஆச்சு. நான் பார்த்தீங்கன்னா கிச்சன் டைல்ஸ் வந்துட்டு இந்த கலரில் தான் இருந்துச்சா, அதனால் இந்த வால்பேப்பர் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, இந்த ஸ்டிக்கர் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கிச்சனோட கலரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோணல் மானலாக ஒட்டிட்டேன்னா, அதனால் அஃப்ரீனத்தை வந்துட்டு என்னை ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது கொஞ்சம் வந்துட்டு கஷ்டம்தான், ஆனால் ஒட்டினதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒட்ட கஷ்டமாக இருந்துச்சுன்னா குட்டி குட்டியாக ஒரு கொஞ்சம் பாட்டாக நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டிக்கிறலாம், பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அஃப்ரீனத்தை ஒட்டி கொடுத்தாங்க இந்த மாதிரி ஒட்டுன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்கிறது, அவங்க கொஞ்சம் நீட்டாக ஒட்டினாங்களாம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கம் வந்துச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஒட்டினதுக்கப்புறம் கிச்சனே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருந்துச்சு. அந்த ஆயில்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் தெரியாமல் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த கிச்சன் டைல்ஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு இந்த கலரும். அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் கிச்சனை ஒட்டியிருந்த ஸ்டிக்கரு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நிறையா ஸ்டிக்கர் இருந்துச்சு, ஆனால் நம்ம கிச்சனோட டைலுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டிக்கர் தான் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். அவ்வளோதான். இப்போ என்னென்னா அந்த மேடை கிட்டே இருக்குல்ல அந்த ஜாடியெல்லாம், அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். அது எப்போ வரும்னு தெரியலை. அதில் ஸ்டாண்டில் வச்சிட்டோம்னா கிச்சன் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும்ல. நம்மளோட ஃபேவரட் பிளேஸே கிச்சன் தான், அதை தான் மோஸ்ட்லி அழகாக வச்சுக்கணும்னு நம்ம நினைப்போம்ல.
அந்த மாதிரி தான். சீக்கிரமாக அது வந்ததுக்கப்புறமா அதை ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணணும். ஒட்டினதுக்கு அப்புறமா கூட நான் வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன், எங்கேயாவது ஒரு மாதிரி இருக்கா, கோணல் மாணலாக ஒட்டியிருக்கோமா, அசிங்கமாக இருக்கான்னு சொல்லிட்டு. அஃப்ரீனையும் கூப்பிட்டு கேட்டேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிவி மாட்டுறதுக்கு தான் டைமே வர மாட்டேங்குது. கூப்பிட்டாலும் வரவே இல்லை. இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு மாட்டிடலாம். அம்மா வீட்டுக்கு போகிறதுக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். மேடம் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது வெளியே கிளம்புனா தான் நல்லா தூங்குவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்தா. அவளை எழுப்பி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. அஃப்ரீன் அம்மாவும் பார்த்தீங்கன்னா அழகாக ரெடி ஆகிட்டாங்க. ரெண்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோன்னே மேடம்க்கு ஹாப்பியாக இருந்துச்சு, அஃப்ரீனுக்கும் சரி அஃப்ரா குட்டிக்கும் சரி. ஏன்னா அங்கே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மா வந்தோடனே மேல் வீட்டில் கூட ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக அங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தா. சுட்டி பண்ணாமலே விளையாடு, மொட்டை மாடிக்கெலாம் போகணும், ஜாக்கிரதையாக விளையாடுன்னு சொல்லி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் இந்திரா ஸ்டோர் இருக்கும்ல, அந்த கடைக்கு தான் வந்திருந்தோம். எப்பயுமே மோஸ்ட்லி அந்த கடையில் தான் வாங்குவோம், ஏன்னா கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்குமா, அதனால தான். இங்கே வந்துட்டு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா ஓடிஜி வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். அப்புறம் ஒரு குட்டி அடுப்பு, நம்ம கெஸ்ட்லாம் வந்தால் சட்டுன்னு குக் பண்ணுறதுக்கு ஒரு அடுப்பு இருக்கும்ல, அந்த அடுப்பும் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். கையில் காசு இருந்தால் செலவழிஞ்சிரும்ல, இந்த மாதிரி நம்ம ஓடிஜி வாங்கணும் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தோம்ல, அதனால் வாங்கிடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா அது பார்க்கவே அப்படியே தங்க குடோன் மாதிரி இருந்துச்சு. அது செம்பு தான், ஆனால் பார்க்க வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தனால அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா திங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக குவாலிட்டியாக இருக்கும். ப்ரைஸ்க்கு தகுந்த மாதிரியும் இருக்கும், கம்மி ப்ரைஸ்லேயும் இருக்கும், அதிகமான ப்ரைஸ்லேயுமே இருக்கும். ஆட்டுக்கல், அம்மிக்கல் அது எல்லாமே இருந்துச்சு. அம்மா தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வருவாங்க. நான் எப்பயாவது ரேராக வருவேன். இன்றைக்கி எனக்கு ஓடிஜி வாங்கணும்ல, அம்மாவுக்கு வந்துட்டு அவ்வளோவா தெரியாது. எனக்குமே பார்த்தீங்கன்னா ஓடிஜி பற்றி அவ்வளோவா தெரியாது. இருந்தாலும் வந்துட்டு வாங்கியாச்சு. அந்த அண்ணன் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு ஓடிஜி காமிச்சாங்க, அது அவ்வளோவா எனக்கு பிடிக்கவே இல்லை. ரொம்ப குவாலிட்டி வந்துட்டு நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் இது வந்துட்டு நல்லா இருந்துச்சு. இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு ஓடிஜியோட வீடியோ போடுறேன். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், போடுறேன், இல்லைன்னா போடலை. இந்த இங்கனுக்குள்ளே இருக்குல்ல இந்த ஓடிஜி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு.
சலாம் சொல்லுங்க.
அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
ஆ?
சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. நான் உங்களுக்கு சலாம் சொல்லலை, நீங்கள் சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ சரி.
அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹின்னு சொல்லுமா நீ.
ஆ சொல்கிறேன். அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அம்மா சொல்லுமா, என் சீதேவி இங்கே.
என்ன அத்தம்மா?
இங்கே வா, இங்கே வா. என்னை பெத்த அம்மா சீதேவி.
சரி.
எம்பிட்டு நல்லா இருக்கணும்னு நல்லா தவம்.